மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Start பண்ணலாமா?
கவி ஒழுங்கா இருக்கணும் சொல்லணும்.
இரு, டாஸ்க் நம்பர் 2 எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க.
Hi guys, welcome to you Mokka Pasanga Naanga. இன்னைக்கு என்ன வீடியோனா, வருஷம் வருஷம் திருவிழாக்கு ஊருக்கு வருவோம். 2 நாள் எக்ஸ்ட்ரா தான் இருந்துட்டு போவோம். ஏன்னா உங்களுக்கு நாங்கள் வீடியோ பண்ணாமல் போக முடியுமா? அதனால வீடியோ பண்ணிட்டு தான் நாங்கள் போவோம். அதனால இந்த வாட்டி திருவிழாக்கு வந்தோம். அதுவும் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாலாம் சாமி ஆயிட்டாங்க, சாமி ஆடாதவங்கெல்லாம். அதனால இந்த வாட்டி சாமி ஆட்டு அப்படியே திரும்பியும் வீட்டுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஏதாச்சும் கேம் வைக்கலாமேன்னு பார்த்தோம். இந்த வாட்டி ஒரு கேம் வச்சிருக்கோம். மொத்தம் 5 கேம் இருக்கு. 5 கேம்ல பாஸ் ஆடுறவங்களுக்கு 10 ரூபாய் தருவோம், சரிங்களா? அதனால யார் யாரெல்லாம், அதுவும் டீம் டீமா பிரிச்சு வச்சிருக்கோம். இவங்க 2 பேர், நாங்க 2 பேர். ஏன்னா ஊருக்கு வந்தா ஊருக்கு வரலனாலும் நாங்க 2 பேர் தான் டீம், அவங்க 2 பேர் தான். அதான் வீடியோக்குள்ள போல. இந்த வீடியோ பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழ இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
என்ன சார்?
வீடியோ நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்க மொக்க பசங்க, நாங்க மொக்கையா போடுவோம் எல்லாமே.
சரி, இப்போ 2 டீமுக்கு என்ன நேம் வச்சிருக்கீங்க?
தளபதி, தளபதி, உங்க தலை.
நாங்க
தளபதி, தளபதி, தளபதி,
நாங்க தான் தளபதிடா. போடா, என்னடா நாங்க தான் தளபதிடா. போடா.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
டீம் நேம் சொல்லுங்க. கடைசி பவர் கேர்ள்ஸ். நீங்க சொல்லுங்கடா. உங்க டீம் நேம் என்ன?
Power girls.
Power girls. உங்க டீம்?
Fire girls.
Fire. தெறிக்க விடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
போய் ஃப்ரை பண்ணு சிக்கனை. அடுப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணலாம்.
அடுப்பு ஸ்டார்ட் பண்ண முடியும்? அடுப்பு ஆன் தானே பண்ண முடியும்.
ரொம்ப வாய் முட்டு போடி.
ஐயோ ராமா!
ரெடியா? உங்க டீம்ல இப்போ யார் யார் ஃபர்ஸ்ட் பண்ண போறது?
எங்க டீம்ல நானு எங்க டீம்ல.
ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready start. 3 chance தான். மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பிரியா, ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் தீக்ஷி ஃபர்ஸ்ட்ல இருந்து, தீக்ஷி ஃபர்ஸ்ட்ல இருந்து.
தீக்ஷிகா, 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 தீக்ஷிகா.
யாரு எங்க பாத்துலாம்?
தீக்ஷிகா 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 தீக்ஷிகா.
ஏய் தீக்ஷி, ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்து எந்திரிக்க மாட்டேன்றீங்க?
தீக்ஷி.
டேய் டேய், ஃப்ராட் பல. ஊஃப் ஊஃப் ஊஃப்.
கவி சீட்டு.
தண்ணி ஊற கொட்டுது ஒரு. தீக்ஷி கூட இடம் வந்துருச்சு. கீழே விழுந்து. தீக்ஷி தீக்ஷி ஒண்ணு. ஏ
ஓகே, உங்க டீம்ல அப்படியே டக்குன்னு ஜாயின் பண்ணுங்க. கண்டினியூ பண்ணு கவி, சீக்கிரம்.
கவி சூப்பர், கவி சூப்பர். பின்னாடி இருந்து வா, பின்னாடி இருந்து வா.
கவி நீ பின்னாடி இருந்து வா.
ஊது ஊது ஊது. சீக்கிரம் ஊது, சீக்கிரம் ஊது. ஊது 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 ஊது.
ஃபர்ஸ்ட்ல தான் போடுறேன்.
பொறுமையா ஊதுனீங்கன்னா தான் போங்க.
சீட்டு தம்பி சீட்டு.
ஏய், ஃப்ராடே, என் மூஞ்ச பாரு. இருடா இருடா, நீ எப்படி ஜெயிச்ச? நான் பாத்துக்கிட்டே இருந்தேன். இங்க வா இங்க வா இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, இது போங்காட்டம். இங்க வா, குறும்படம் போட்டு காட்டுறேன். இங்க வா, நீ பண்ண ஃப்ராடு தனத்தை. பவர் கேர்ள்ஸ் ஃப்ராடு தனம் பண்ணது நிரு சீட்டிங் கேர்ள்ஸ்.
அவங்க போய் சீட்டிங்.
இரு வரேன். குறும்படத்துல வந்துட்டு பவர் கேர்ள்ஸ் வந்துட்டு ஃப்ராடு தனம் பண்ணது வந்துட்டு நிரூபணம் ஆயிருச்சு. அதனால ரீடாஸ்க் வைக்கிறோம். 1 2 3. என்னப்பா இந்த டாஸ்கோட வின்னர் யாரு?
Power girls.
Task number 2. இதுல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆட போறேன்.
நீங்க உங்க டீம்ல கவியா?
தீக்ஷிகா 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 கவி.
கை வைக்க கூடாது.
போச்சு.
பிரியா பிரியா
தீக்ஷிகா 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 தீக்ஷிகா.
ஏய், வின் பண்ணது யாரு?
பவர்
இல்ல, பவர் காய்ஸ். உன் கப்பு ஒரு கப்பு கீழே தான் கிடக்கு பாரு. இந்தா தனியா கிடக்கு பாரு. ஆஹா. இந்த டாஸ்க்ல வந்துட்டு பவர் காய்ஸ் வின் பண்ணிட்டாங்க. பவர் கேர்ள்ஸ் நீங்க தோத்துட்டீங்க. அடுத்த கேம் போலாமா? நீங்க எவ்வளவு ஃபீல் பண்றீங்க? உங்கள்ட்ட இருந்து நாங்க நிறைய எமோஷனல் எதிர்பார்க்கறோம்.
ரொம்ப ஃபீல் பண்ண.
அதனால அழுங்க, ஊன்னு அழுங்க, ரெண்டு பேரும் அழுங்க அழுங்க.
அப்படி
ஆனா பவர் கேர்ள்ஸ் அப்பதான் வந்து ஆடியன்ஸ் நிறைய ரீச் ஆகும்.
ஆறு இடத்துல ஒண்ணு அழ மாட்டோம் வாங்க.
பவர் கேர்ள்ஸ் அழ மாட்டாங்க.
அடா அழுங்கடா, அப்பதானே வீடியோ நல்லா போகும்.
அப்படிலாம் போகாது.
அடுத்த டாஸ்க் ரெடியா?
Round 3 balloon challenge.
நீங்க எப்படி வேணாலும் ஊதிக்கலாம். யாரு சீக்கிரம் ஊதி முடிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னு.
இப்ப எப்படியா?
Okay, 1 2 3 start.
என்ன இப்பதான் பிக்கிறாங்க.
அது நீங்க உங்க பாடு. பவர் கேர்ள்ஸ் ஸ்பீடா இருக்காங்களே, 3 ஊதிட்டாங்க. பவர் கைஸ் சண்டை போடாம கமா, நீங்களும் நெருங்கி வந்துட்டீங்க. பிரியா தான் சீக்கிரம் முடிக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். நீ ஒரு நேரத்துல ஒண்ணு ஊதுனாதான்டா சீக்கிரம் முடியும், லூசு பையில.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
ஏ லூசே, ஏ லூசே,
டக்குனு
முடிச்சு போட்டு கொடு.
ஏ லூசே.
முடிச்சிட்டாங்க.
அப்பா ஒரே ஒரு மினிட் பா.
ஊது ஊது ஊது, சீக்கிரம் ஊது.
என்ன பண்றாங்க?
புடி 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 புடி. எதையாவது துணி எடுத்து மூடி போடுங்க. ஐயோ காத்து பலூன புல்லாம் தூக்குதே, ஓடுதுடா. நீங்க என்ன எல்லா பலூனையும் திருடி வச்சு பறக்குது பறக்குது.
ஏன் அவங்கள்ட்ட பாவம் ரெண்டு பேரும் குடுறீங்க. அவங்க எத்தனை ஊதுறாங்களா?
இந்த டாஸ்கோட வின்னர் வந்துட்டு power girls.
Task number 4.
Task number 4 என்னன்னா, நீங்க ஊதுன பலூன் எல்லாத்தையும் யார் ஃபர்ஸ்ட் உடைக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர். Ready start. நீ ஓடுறா, நீ ஓடுறா, லூசு பயல. ஓடுறா சீக்கிரம். டப்பாக்குள்ள கிடக்கு பாரு. ஏய், நீ என்ன முள்ளுக்குள்ள எடுத்துட்டு போய் வெடிக்கிற? ஏய், இவங்க புதுவிதமான ட்ரிக்ல யூஸ் பண்றாங்க. ஓடா சீக்கிரம். டாஸ்க் 4ல வின்னர் யார்? இப்ப வந்துட்டு நான் சொன்ன மாதிரி தோத்த டீமுக்கு சாக்கி சாக்கி கிஃப்ட் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் இல்ல.
ஓகே, இப்ப இந்த சாக்கி சாக்கியை வச்சே ஒரு டாஸ்க் வைக்கலாமா?
சீக்கிரமா சாப்பிட்டு முடிக்கிறாங்க.
ஆளுக்கு 4 4 சாக்கி சாக்கி தருவேன். யாரு சீக்கிரம் திண்டு முடிக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் 2 தருவேன். சரியா? நான் செக் பண்ணுவேன், கவர்ல ஒண்ணு கூட இருக்கக்கூடாது.
முடிச்சிட்டேன்.
பசர் அடிங்க. அவன் தான் ஃபர்ஸ்ட் பசர் அடிச்சான். பசர் இப்ப அந்த பசர் தான் கத்துச்சு, உங்க பசர் கத்தவே இல்லை. அந்த பசர் என்ன, அந்த பசர் கத்துன மாதிரி கத்தணும். கத்திருச்சு. காட்டுங்க. ஏ ஃபர்ஸ்ட் பிரியா டீம், பிரதீப்தா டீம் காட்டு, எப்படி தின்றுருக்கீங்கன்னு பாப்போம். அடேய் குடுங்கடா என்ன. டேய் இங்கிட்டு செக் பண்ண விட்டுட்டு மொத்தத்தையும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்களே. ஐயோ, ஐயோ.
திரும்ப எஜ்ஜி அதுக்கு.
நானும் போ பிரதீப்தாவுக்கு அதை திண்டு முடிக்கணும். ஆ? பிரியாக்கு.
வெறுக்க வந்து சாப்பிட்டுருக்கேன்.
இந்த டாஸ்கோட வின்னர் ரெண்டு டீமுமே. இது என்ன குடியார மாதிரி தள்ளாடி தள்ளாடி விழுகுது.
பையனுக்கு டாஸ்க் கிளாஸ் சூப்பரா இருக்கு.
ஆ, சரி, மொத்தமா சொல்லு.
இது வேற டாஸ்க்.
அடுத்த டாஸ்க் என்னன்னா எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். யாரு சிரிப்பை நிப்பாட்டுறீங்களோ அவங்க அவுட்டு. என்னடா சிரிப்பு சிரிப்பு டாஸ்க்ல அழ வச்சிட்டீங்க அவனை. இப்பதான் அழுதுகிட்டு இருந்தா அதுக்குள்ள சிரிக்கிற. ஆ, ready start.
ஐயோ.
சிரிப்பை நிப்பாட்டுறவங்க தோத்துருவீங்க. ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம
மறக்காம கீழ இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பை பை. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
நம்மள ஐயோ நம்ம பை பை.